1008 புண்ணிய ஸ்தலங்களின் மண் பக்தர்களால் பாத யாத்திரையாக மகா மாரியம்மன் ஆலயத்திற்கு கொண்டு செல்லப்படும் அற்புத நிகழ்வு நவம்பர் 1, 2 தேதிகளில் நடைபெறும் விழாவிற்கு உங்கள் வருகையை பதிவு செய்யுங்கள். உங்கள் தங்க நகையை அதிக விலைக்கு விற்கவும் மற்றும் அடகில் இருக்கும் தங்க நகையை மீட்டெடுத்து அதிக விலைக்கு விற்கவும் உடனே அணுகவும். Prime Gold Hub 9840551787.
Sorimuthu Ayyanar கோயிலில் தான் முத முத ஐயப்பனுக்கு ஐயப்பன் என்று பெயர் தாங்கப்பட்டது. கைலாயத்திலிருந்து சிவபெருமான் வரும்போது அவர் கூட நிறைய படை தளபதிகள். அந்த மொட்டையன் சுவாமிங்கிறது யாருன்னு கேட்டீங்கன்னா, கேரளாவில் அந்த வாமன அவதாரம், அச்சன்கோவில், ஆரியங்கா, குளத்துப்புழை, எருமேலி இப்படி இருக்குது.
ம். இங்கெல்லாம் பெண்கள் போலாமா சார்?
இங்கெல்லாம் பெண்கள் போய்க்கலாம். இயற்கை தாவரங்களே கருங்காலி வந்து ரொம்ப பவர்ஃபுல்லானது. காளியினுடைய அம்சம். காளிக்கு தீட்டு கிடையாது. உத்ராட்சம் உருவந்தான் சிவனின் உருவமே தவிர அதனுடைய முழு பிரதிபலிப்பும் அம்பாளுடைய அம்சம். நம்பியாரனுடைய சக்திங்கிறது அபரிதமான சக்தி. அவர் படத்தில் வில்லனை தவிர அவருடைய அம்சம் வந்து ஒரு தெய்வீக அம்சம்.
நிச்சயமா சார். சபரிமலைக்கு போறவங்க என்னென்ன விஷயங்கள்லாம் செய்யக்கூடாது?
எந்த விதமான செயற்கையான பொருள்கள் கொண்டு செல்வது தடை செய்யும்.
ம். Aadhan Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். தொடர்ந்து நம்மளுடைய Aadhan Aanmeegam சேனல் மூலியமா மக்களுக்கு தேவையான பல நல்ல விஷயங்களையும் ஆன்மீக கருத்துக்களையும் கொண்டு போய் சேர்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கு நம்மளோட யார் இணைஞ்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா தென்காசி ஈஸ்வரன் சுவாமிகள் தான். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், நீங்க நிறைய ஆன்மீகம் சம்பந்தமா விஷயங்கள் எல்லாருமே மக்களுக்காக பேசிட்டு இருக்கீங்க. இப்போ நாம பார்க்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்க அடிக்கடி சொல்லக்கூடிய சாஸ்தா வழிபாடு. சாஸ்தா வழிபாடை வந்து ரொம்ப சிறந்த வழிபாடு, நிச்சயமா மக்கள் எல்லாருமே செய்யணும் அப்படின்னு சொல்றீங்க.
ம்.
கார்த்திகை மாதம் வரப்போகுது. சபரிமலை சீசன் அப்படிதான் சொல்லுவாங்க எல்லாருமே. இது வந்து கார்த்திகை மாதம்னாலே சபரிமலை சீசன், எல்லாரும் சபரிமலைக்கு கிளம்புவாங்க.
ஆமாம்.
ஆனா பெண்களால சபரிமலைக்கு போக முடியாது, பல ஆன்மீக கட்டுப்பாடுகள் இருக்கு. எனக்கு வந்து சபரிமலை போக முடியாது, நான் அதை ஏத்துக்கிறேன். ஆனா எனக்கு அந்த அங்க இருக்கக்கூடிய ஐயப்பனுடைய காட்சி வேற கோவில்ல கிடைக்கணும்னா இருக்குமா?
குளத்துப்புழை போகலாம், அச்சன்கோவில் போகலாம், ஆரியங்கா போகலாம், அடுத்து சொரிமுத்தையங்கோயில்.
இது எல்லாமே வந்து சபரிமலையில இருக்க ஐயப்பனே தான்.
ஆமாம், முதல் இடம் வந்து சொரிமுத்தையனார் கோயில்.
ம்.
அந்த சொரிமுத்தையனார் கோயிலில் தான் முத முத ஐயப்பனுக்கு ஐயப்பன் என்று பெயர் தாங்கப்பட்டது.
ம்.
சாசா என்று பெயர் சூட்டப்பட்டது. அவர் தான் முத முத அங்கேருந்து வரும்போது மனிதனுடைய குணத்திலிருந்து இறை உருவத்தை, இறையினுடைய சக்திகளை அவருக்கு உணர்த்தின இடம் சொரிமுத்தையனார் கோவில். அவர் புலி வேட்டைக்கு வர்றார்.
அப்போ தேவர்கள்லாம் வந்து அவருக்கு அந்த சக்தியை கொடுக்குறாங்க. அப்போ தான் மகிழ்ச்சியை வதம் செய்தார். அந்த சாப நிவர்த்தி பண்ணுறதுக்காக இவருடைய பிறப்பு. ரெண்டாவது, அதனுடைய பின்பக்கம் எதுக்காக இந்த தேவதை ஒன்று உருவாக்கப்பட்டதுன்னா, சைவம் வைஷ்ணவம்னு ஒரு பிரிவுகள் வந்து இந்த யுகமில் பல யுகங்களில் அது போராட்டங்கள் நடந்துட்டு.
ம்.
அப்போ இந்த நெறிகளை ஒன்றுபடுத்தணுங்கிறதுக்காக இருவராலும் உருவாக்கப்பட்டது தான் இந்த ஐயப்பன். ஐயப்பன்கிறது நாமசாரி, அதே சமயத்தில் சைவத்தையும் சார்ந்தது. இரண்டு மார்க்கங்களால் சேர்ந்து உருவாக்கப்பட்டது தான் சபரிமலை ஐயப்பன். அது காட்டுக்குள்ளே உருவாகினது. காட்டுக்குள்ளே இருக்கும்போது பந்தள மன்னன் வேட்டைக்கு போகும்போது அவருக்கு குழந்தை இல்லை. அதனால் அந்த குழந்தைய தத்தெடுக்கிறாரு. அப்போ தான் அந்த கண்டமணியோட அவருக்கு அந்த குழந்தை கிடைக்கிறது. அதன் பிறகு அதை வளர்த்து பருவத்துக்கு வரும்போது அந்த மன்னரோட மனைவி கர்ப்பமாகுதா. இது இந்த இவ்வளவு நாள் கழித்து கர்ப்பமாக காரணம் என்னென்னா, அங்கே தான் விதி விளையாடுது.
ம்.
நாட்டு மக்களுக்கு நல்லது செய்யணும் அப்படின்னு இவரை வெளியே விரட்டணும். போன்னு சொன்னால் போக முடியாது, அது நியதியும் கிடையாது. உடனே சகுனி வேலை பார்க்கறதுக்கு எப்படி ராமாயணத்தில் ஒரு கூனி இருந்தாலோ அதே மாதிரி இங்கே சகுனி வேலை பார்க்கறதுக்கு ஒரு வைத்தியனும் வந்துடுறான், அரண்மனை வைத்தியன். அவன் மூலமாக இவரை புலிப்பால் வேட்டைக்கு போக சொல்கிறாங்க. புலிப்பால் வேணும்னு போகும்போது ஒருத்தரும் போக முடியாதுங்க. கடைசி ஐயப்பன் நான் போய் எடுத்துகிட்டு வர்றேன். எவ்வளவு பெரிய ஒரு ஆளாக இருந்தாலும் அந்த இறையினுடைய தன்மையும் தைரியமும் அந்த ஜீன்ஸினுடைய உத்வேகம் இருக்க போய் தான் நான் போய் எடுத்துகிட்டு வர்றேன் அப்படின்னு. மற்ற யாரும் சாதாரணமாக போக முடியாது, அவனுக்கு அந்த தைரியம் வராது. நான் போய் எடுத்துகிட்டு வரோம்னோடனே அப்படியே வேட்டைக்கு வந்துகிட்டு இருக்கக்கூடிய இடங்கள் தான் புலி. தமிழகத்திலேயே அதிக எண்ணிக்கை கொண்டது பாபநாசம், களக்காடு, முன்னந்தரம் இந்த ஏரியா.
இன்றைக்கும்.
இந்த ஏரியாவில் ஒரு சில வகையான புலிகள், கொடிப்புலின்னு ஒன்று உண்டு. கொடிப்புலிங்கிறது கருப்பாக நீளமாக இருக்கும், அது மரங்கள் எல்லாம் ஏறும்.
ம்.
வரிப்புலின்னு ஒன்று, இந்த புள்ளி புள்ளியாக இருக்க புலி ஒன்று.
ம்.
இந்த புலி வேட்டைக்காக அவர் வர்றாரு. வரும்போது இங்கே உள்ள சம்ப பிரச்சனைகள்லாம் நடந்து சம்காரம்லாம் முடியும் போது தேவர்கள் கைலாயத்திலேருந்து சிவபெருமான் வர்றார். கைலாயத்திலேருந்து சிவபெருமான் வரும்போது அவர் கூட நிறைய படைத்தளபதிகள், மாடன், சுடலை, பன்றி மாடன், தளவாய் மாடன், இந்த பரிவாரங்கள் இவங்களுக்கெல்லாம் தலைவி பேச்சு.
பரிவார தெய்வங்கள். ம்.
அதில் மொட்டையன்னு ஒரு சுவாமி வர்றார். கங்காதேவி வர்றா, பாதாள கண்டின்னு பேர் அவளுக்கு. அவளும் அங்கே வந்துடுறா. அதாவது கைலாயத்தில் யார் யார் இருக்காங்களோ அத்தனை பேரும் இந்த சடாமுடி அம்சத்தோடு அங்கே வந்துடுவாங்க. அந்த மொட்டையன் சுவாமிங்கிறது யாருன்னு கேட்டீங்கன்னா, கேரளாவில் அந்த வாமன அவதாரம், அதில் அவர் வாமன அவதாரம் எடுத்த உடனே அவருக்கு ஒரு கௌரவம் ஏற்படுது.
ம்.
ஏற்பட்ட உடனே கொஞ்சம் இருமாப்பில் இருக்கிறாரு. யாராலையுமே அது இதுதானே, ஒரு அவதாரத்துக்காக ஒன்றை தொட்டு ஒன்று வரும். இது வந்து உலக இயற்கை. அவருக்கு சுய உணர்வு உணர்த்துவதற்காக இந்த மொட்டையன் சாமிங்கிறது இவர் அவதாரம்.
ம். ம். ம்.
இவரும் கைலாயத்தில் உள்ளவர். அவர் இருந்தோடனே அவரும் அங்கே வந்துடுறார். வந்து கேரளாவிலேருந்து இங்கே வர்றாரு. வந்து இவருக்கு இறை உருவ இறை சக்திகளை கொடுக்குறாங்க. கொடுத்த உடனே அவர் அந்த இறை அம்சத்தோடு இருக்கிறார். எதுக்காக அந்த இறை அம்சத்தோடு வர்றாங்கன்னா, நிருதர்கள் நம்ம நாட்டை ஆளுதாங்க.
ம்.
நிருதர்கள்ங்கிறது கற்பூர மக்கள். அவங்க வந்து பண்ண கொடுமைகள், ஆன்மீக சித்தர்களை அழிக்கிறது, முனிவர்களை அழிக்கிறது, இந்த மாதிரி அழிவு செய்துட்டு இருக்கும்போது கைலாயத்தில் சிவபெருமானுக்கு திருமண காட்சி. அப்போ மன்னரை அகஸ்தியரை போய் சொல்லி வரும்போது அவங்கெல்லாம் வந்து தான் இப்படி படதரட்டை வரும்போது தான் இவரை கூப்பிடணும் அகஸ்தியரை. அதுக்காக முன்கூட்டி அவனுக்கு இறை உணர்த்தி அங்கே குடி வைக்கிறார். குடி வைத்த உடனே அவருக்கு என்னென்னா, அவருடைய அம்சம் என்னன்னா இரு சக்திகளும் சேர்ந்தது, வைஷ்ணவமும் சிவமும்.
ம்.
ஆனால் அவர் பிரம்மத்தை சார்ந்தவர், பிரம்மா அம்சத்தை சார்ந்தவர். மூணாவது அவங்களுக்கும் ஒரு வழிபாடுகள் வேணுங்கிறதுக்காக இந்த பிரம்மம் யாருன்னா பித்திருக்கள், இறந்த ஆத்மாக்கள், இவங்க அப்புறம் அங்கே தான் போய் சரண்டர் ஆகும். அந்த ரீதியில் குலதெய்வத்துக்கு அதிபதியாக சாசாவை நியமிக்கிறாங்க. அந்த சாசா தான் மூலஸ்தானம் தான் சொரிமுத்து ஐயனார் கோவில். அடுத்து அச்சன்கோவில், ஆரியங்கா, குளத்துப்புழை, எரிமேலி இப்படி இருக்குது.
ம். இங்கெல்லாம் பெண்கள் போலாமா சார்?
இங்கெல்லாம் பெண்கள் போய்க்கலாம். எரிமேலிக்கு அந்த காலகட்டங்களில் போகக்கூடாது.
ம்.
ஏன் கோவில்களுக்கு போகக்கூடாதுன்னா, பெண்களுக்கு இயற்கையான சில விலக்குகள் காலங்கள் ஏற்படும். அந்த காலங்களில் மிருகத்தினுடைய கிளர்ச்சிகள் ஏற்படும். ஒரு வெளிநாட்டு விஞ்ஞானி, ஒரு மருத்துவர் சொல்லியிருக்கார், ஒரு பெண்ணை சுற்றி 50 அடி 500 அடி சுற்றளவுக்கு அவர் வீட்டுக்கு விளக்கமான காலங்களில் அந்த கிருமிகள் பாதிப்பு ஏற்படும். அப்போ பிறந்த குழந்தைகளுக்கு அந்த கண்ணில் நீர் சாடி பொலை சாடும்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் கிராமப்புறங்களில் நடக்கும். அப்போ அந்த குழந்தைக்கு பாதிப்பு ஏற்படும்.
ம்.
அந்த குழந்தைக்கு அந்த பாதிப்பு ஏற்படும் போது ஆச்சார அனுஷ்டானங்களை கடைப்பிடிச்சி கோவிலுக்கு போகிறவங்களுக்கு எவ்வளோ பெரிய பாதிப்பு ஏற்படும். அதே மாதிரி மிருகங்களுக்கு பாதிப்பு ஏற்படும். அந்த காரணங்களுக்காகத்தான் அங்கே வரக்கூடாதுன்னு சொன்னது. ஆனால் இவர்கள் போட்டிக்கு நான் போனால் என்ன செய்யும் வைக்க முடியும். போகலாம், போகலாமே தவிர வர முடியாது.
ம்.
இறை மனிதன்கிட்ட மோதலாம், இறைவன்கிட்ட மோத முடியாது. ஒன்று மக்களால் தாக்கப்படுவார்கள், இல்லை இயற்கை சீற்றத்தால் பம்பையை தாண்டி கீழே வர முடியாது. அதையும் விட்டாச்சுன்னா விலங்குகளால் பலியிடப்படுவார்கள். இறை சக்தியை மிஞ்சி யாராலும் வெளியே வர முடியாது. அப்படியே மீற போனால் யாராவது ஒரு ஆள் மூலமாக பாதிப்புகள் ஏற்படும்.
Okay sir.
ஆமாம்,
இப்போ நீங்க சபரிமலையை தாண்டி ஒரு சில கோயில்கள் சொன்னீங்க. அச்சன் கோயில், ஆரியங்காவு அப்படின்னு சொல்லிட்டு. இதுக்கெல்லாம் பெண்கள் போகலாம் அப்படின்னு சொன்னீங்க.
போகலாம் போகலாம் போகலாம்.
இந்த
ஆனால் ஆச்சார அனுஷ்டானங்களை கடைப்பிடிச்சு போகணும்.
ம். இந்த கோவில்கள்ல நாம பெண்கள் வழிபாடு செய்ய வேண்டியதுன்னு ஏதாவது இருக்கா? இந்த கார்த்திகை மாதத்துல இவங்களும் போலாமா?
பெண்கள் எதற்காக இந்த மாதத்தில் கொஞ்சம் விலக்கி வைக்கப்படுறாங்கன்னா, ஈர்ப்பு சக்தி பெண்களுக்கு ஜாஸ்தி.
ம்.
அந்த ஈர்ப்பு வந்து இயற்கையானது, அதாவது அழகு வயப்படுத்தக்கூடியது. அதன் காரணமாக இவங்க சன்னியாசி கோலம் கொண்டு போகிறாங்க. ஐயப்பன் கோயிலுக்கு போகிறவங்க தன்னை மறந்து சன்னியாசி கோலத்தில் போகிறாங்க.
ம்.
அப்போ அங்கே போகிற இடத்துல இந்த பெண்ணினுடைய அழகை பார்த்து அவங்க ஏதாவது மனப்பிரமை, மனுஷன் தானே அவர் வந்து விஸ்வாமித்திரரே ஒரு இடத்துல பயங்கரத்தார். இது வந்து இயற்கை. இதை நம்ம பெண்களையோ ஆண்களையோ தவிர செஞ்சிடக்கூடாது. அப்படி ஒரு இதுவும் இல்லை. ஆகமத்தில், புராணங்களில், இதிகாசங்களில், சங்கீதைகளில் எந்த இடத்துலையும் தனித்து மனிதனை சொல்லப்படலை, இறைவத்தையும் சக்தியும் சொல்லப்படலை. ஆனால் ஐயப்பன் மட்டும் தனிச்சையாக இருக்கிறார். அந்த இடத்துல நம்ம பல பரிச்சயக்கூடாது. அந்த காரணத்தை கொண்டு இந்த கார்த்திகை மாதம் பெண்கள் ஒதுங்கி இருக்கிறது நல்லது.
Okay sir.
வீட்டில் இருந்தே வழிபாடு பண்ணிக்கலாம். அவங்களுடைய வழிபாட்டுக்கு இடையூறு இருக்கக்கூடாதுங்கிறது தான் ஐயப்பன் கோயிலுக்கு வர வேண்டாம்ன்றாங்க. எவ்வளவு தான் சுத்தமாக இருந்தாலும் இவங்க உடலியல் கோளாறுகள், அதிக உஷ்ணம் ஏற்பட்டால், ஏதாவது ஒரு எதிர்பாராத அதிர்வுகள் ஏற்பட்டால், இல்லை ஒரு பஸ்ஸில் இருந்து திடீர்னு கீழே இறங்கும் போதோ ஒரு சின்ன குதிக்க வேண்டிய நிலைமை ஏற்பட்டால் அந்த கர்ப்பப்பையிலேருந்து அந்த உவரி நீர்கள் தீட்டாக வெளிவரும்.
அப்போ அதில் அந்த கிருமிகள் பாதிப்பு ஏற்படும் என்ற காரணத்தினால் வரக்கூடாதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. அந்த இதை நம்ம கடைப்பிடித்தோம்னா நமக்கும் நல்லாயிருக்கும்.
நிச்சயமா.
மற்றபடி வேறு எந்த விஷயமும் கிடையாது. ஆன்மீகத்தில் இது ஆகாத ஒரு விஷயம். அதனால் முன்ன பின்ன எதிர்பாராமல் வந்து விடுங்கிறதுக்காக கோயில்களுக்கு இடப்பட்ட ஒரு 16 நாளில் எப்போ வேணால் போய்க்கலாம்.
Okay sir.
அதுக்காகத்தான் போகக்கூடாதுன்னு இருக்காங்க.
ம்.
இப்போ நம்ம அந்த காலத்தில் வீடுகளில் பெண்கள் வீட்டுக்கு ஆகாத தினங்களில் கருங்காலி உலக்கையை போட்டு வீட்டுக்கு பின்பக்கத்தில் உட்காந்துருப்பாங்க. பார்த்துருக்கீங்களா?
ம்.
இன்னும் அந்த கிராமப்புறங்களில் அது நடக்கும். ஏன் கருங்காலி உலக்கை போடுறாங்கன்னா, கருங்காலி மரம் ரொம்ப இயற்கை தாவரங்களே கருங்காலி வந்து ரொம்ப பவர்ஃபுல்லானது. காளியினுடைய அம்சம். காளிக்கு தீட்டு கிடையாது. இருந்தாலும் நம்ம அதை கடைப்பிடிக்கணும்.
ம்.
அந்த அம்சத்தில் உள்ள மரத்தை கொண்டாந்து போட்டு அந்த தீட்டுகள் வெளியே வராமல் இருக்கும். அது மட்டும் இல்லை, ஒரு வீட்டில் யாராவது ஒருவன் இறைவன் திருவடி சேர்ந்தால் அந்திம காலத்தில் அவங்கள எரியூட்டிட்டு சிதைக்கு எரியூட்டிட்டு வரும்போது வீட்டில் அந்த கருங்காலி உலக்கையை போட்டு நெருப்பை வச்சுருவாங்க, அந்த ஆத்மாக்கா வரக்கூடாதுன்னு. இது ஒரு காரணம். அந்த கருங்காலி உலக்கைக்கு அவ்வளோ ஒரு சக்தி இருக்குது. அதுக்காகத்தான் இன்றைக்கி கருங்காலி மரத்துக்கு ஒரு சிறப்பு. அதை எல்லோரும் மாலையாக போட்டுட்ருக்காங்க. அப்படிலாம் போடக்கூடாது.
கருங்கல் மேலே போடக்கூடாது.
போடலாம், பூஜா காலங்களில் மட்டும் போடலாம். 24 மணி நேரமாக அதை போட்டுக்கிட்டு இருந்தால் அதுக்கு பவர் இருக்காது. எதை எங்கே போடணுமோ அங்கே தான் போட முடியும். அதாவது ஒரு துக்க வீட்டுக்கு போகிறதோ ஒரு குழந்தை பிறந்த வீட்டுக்கு போகிறதோ அந்த கருங்காலி போட்டோம்னா அது நமக்கு பாதிக்கும். பூஜா காலங்களில் மட்டும் கருங்காலி. உத்தராட்சா பிள்ளை, நீங்கள் இறந்த வீட்டுக்கு வேணாலும் போய்க்கலாம், துக்க வீட்டுக்கு போய்க்கலாம், வீட்டுக்கு விளக்கமான வீட்டுக்கு போய்க்கலாம், அது பாதிப்பில்லை.
ம். ருத்ராட்சம்.
உத்ராட்சம், ஒத்த உத்ராட்சம், கண்டமணின்னு சொல்லுவான்.
ம்.
எந்த இடத்துக்கு போனாலும் அது பாதிப்பு இருக்காது. உத்ராட்சம் உருவந்தான் சிவனின் உருவமே தவிர அதனுடைய முழு பிரதிபலிப்பும் அம்பாளுடைய அம்சம். அதனால் அதை எங்கே வேணாலும் போட்டு போகலாம், அது பாதிப்பில்லை.
சார், நாம ஒருவேளை வந்து வீட்டில் வழிபாடு செய்யணும் அப்படின்னு முடிவெடுத்திருக்காங்க அப்படின்னா, இப்போ சபரிமலைக்கு போகிறவங்க பார்த்தீங்கன்னா வீட்டில் ஒரு விளக்கு ஏற்றி வைத்துட்டு போவாங்க. அவங்க திரும்பி வர வரைக்கும் 18ஆம் படி அவங்க வீட்டில் இருந்து அவங்க போயிட்டு வந்தவங்கள நல்லபடியாக காப்பாற்றுறதாகவும் வீட்டில் இருக்கிறவங்கள நல்லபடியாக காப்பாற்றுறதாகவும் ஒரு ஐதீகம் இருக்குது. அந்த விளக்கு அவங்க வந்த அப்புறம் தான் 18ஆம் படியை வந்து அனுப்பி வைக்கிற ஐதீகம் ஒன்று இருக்குது. எனக்கு என்ன சந்தேகம்னா, இப்போ வீட்டில் இருக்கிறவங்க வழிபாடு செய்யணும் அப்படின்னா என்ன மாதிரியான விஷயங்கள் செய்யலாம்?
வீட்டை விளக்கேற்றி வச்சு வழிபாடு பண்ணலாம். நெல், அரிசி, அதாவது நவதானியங்களில் எதை வேணாலும் ஒரு செம்பில் வச்சு சுவாமியை வழிபாடு பண்ணலாம்.
ம்.
இது ஒரு சிறப்பு. வீட்டை வழிபாடு பண்ணுறது இதுதான்.
ம்.
அப்படி உங்களுக்கு வழிபாடு பண்ண முடியலைன்னா காயாம்புன்னு ஒரு மரம் உண்டு.
ம்.
காயாம்பூ. அந்த மரம் வந்து அர்த்தநாரி மரம்னு சொல்லுவாங்க. அது ஆமாம், அது பூ வந்து நேவி ப்ளூ கலரில் இருக்கும்.
சிவசக்தி ரூபம்.
மரம் வந்து வில்வ மரம்.
ம்.
அந்த சர்க்கரை வில்வம்னு சொல்லுவான். அந்த மரத்து இலை வந்து இனிப்பாக இருக்கும். அந்த பூ வந்து வயலட் கலரில், கிருஷ்ணனுடைய கலர். அந்த மரத்தில் நீங்கள் வழிபாடு பண்ணலாம். கிடைக்கணும்ல. அந்த மரம் எந்த கோவில் செலவிருஷம்னா திருப்பதியில் அதுதான் செலவிருஷம்.
ஓ.
காயாம்பூங்கிற மரம். அந்த பக்கத்தில் மனிதர்களோ மற்ற ஏதோ கெட்ட எண்ணங்கள் உள்ளவங்க போனால் அந்த வயலட் கலரில் உள்ள பூக்கள், அந்த அந்த மகரந்தங்கன்னு சொல்லுவான், அது பூரா வெள்ளையாக மாறிடும்.
ம்.
நல்ல நினைப்போடு போனால் அது அதே கலரில் இருக்கும். அது முள்ளம்பன்றி மாதிரி பக்கத்தில் வேறு ஏதாவது போயிடுச்சுன்னா அந்த முள்ளம்பன்றி எப்படி அதே மாதிரி இந்த இதில் உள்ள மகரந்தங்கள் அப்படி இருக்கும். அது வந்து சிவசக்தி அம்சம். அந்த மரத்தை வழிபாடு பண்ணலாம்.
ஓகே சார், அதுக்கு நம்ம வீட்டில் நவதானியம் வச்சு வழிபாடு செய்யலாம். ஏன்னா அந்த மரம் எங்கே இருக்குன்னு நமக்கு தெரியாது இல்லையா?
ஆமாம்.
கண்டிப்பாக சார். சபரிமலைக்கு போகிறவங்க இதெல்லாம் செய்யுங்க, இதெல்லாம் செய்யாதீங்க அப்படின்னு உங்களோட எக்ஸ்பீரியன்ஸு, நீங்கள் வந்து நிறைய வாட்டி சபரிமலைக்கு போயிருக்கீங்க, உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் வந்து சொல்ல முடியுமா சார்?
எங்களுக்கு எங்கள் பாட்டி உள்ள காலத்துலேயே நாங்கள் போயிருப்போம்.
நீங்கள் கிட்டத்தட்ட 48 வருஷமாக சபரிமலைக்கு போயிட்டு.
48 வருஷம் போயிருக்கிறோம். இதில் எங்களுக்கு முதல்ல குருசாமி காசியா பிள்ளைன்னு ஒரு ஆள். அவர் காலத்துக்கு அப்புறம் அவர் கூட ஒரு தடவை தான் போயிருந்தோம். எங்கள் குரூப்பு வந்து சபரிநாதன் குரூப்புன்னு சிதம்பரம்ங்கிற ஒரு ஆள் தான் எங்களுக்கு குலதெய்வம் குருசாமியாக இருந்தார். அவருடைய பாடல்கள் வந்து அவ்வளோ ஒரு இனிமையாக இருக்கும்.
ம்.
நல்ல ஒரு எந்த கௌரவமும் கிடையாது. எல்லாரையும் வழி நடத்தி ரொம்ப கோவப்பட்டு ஏசுவார். அது இயற்கை தானே, எல்லாத்தையும் ஏசத்தான் செய்வார். ஏசுனாலும் அவருடைய அரவணைப்புகள் வந்து கோபம் இருக்கிறதுல தான் குணம் இருக்கும்.
ம்.
அவருடைய அரவணைப்புகள் வந்து நல்ல முறையில் ஊடால ஒரே ஒரு தடவையோ ரெண்டு தடவையோ வேறு ஒரு திருமண காலத்தில் போயிருந்தோம். அந்த நேரத்தில் அவங்க கூட அரியக்குடி பாதையாக போகும்போது நம்பியார் சுவாமி வந்தாங்க.
ம்.
அப்போ சுவாமி இந்த பாதை போங்க அப்படின்னு அவர் பாணியிலேயே பேசினார். ஏன் சாமி இந்த பாதை? நான் சொல்கிறேன் இந்த பாதையாக போங்க. அந்த பாதையாக போயிருந்தோம்னா அன்னைக்கு நாங்கள் தண்ணியோடு போயிருப்போம்.
ஓ, அவருக்கும் அப்ப அந்த சக்தி இருந்திருக்கு.
வெள்ளம். அம்மா அவருக்கு அவர் நம்பியாரனுடைய சக்திங்கிறது அபரிதமான சக்தி. அவர் படத்தில் வில்லனை தவிர அவருடைய அம்சம் வந்து ஒரு தெய்வீக அம்சம். வழிபாடுகளில் அவர் மென்மையான ஆள். அவர் சொன்னார், இந்த பாதையை வேண்டாம். நம்பியார்னு தெரிஞ்ச உடனே நாங்கள் ஒரு சின்ன கதையை கேட்டோம்.
இப்படிலாம் அடிக்கிற மாதிரி ஏசுறாங்களே, ஏதாவது சம்பவம் நடந்துச்சு. ராமநாதபுரத்தில் நம்பியார், மனோகர், வீரப்பா 3 பேரும் நடந்து போயிருக்காங்க காலையில். இது அவரே சொன்னது. அந்த வாசை தெளிச்சுக்கிட்டு இருந்தவங்க அந்த சாணியை தூக்கி எங்கள் மேலே விட்டுட்டாங்க. விட்டுட்டு அடிக்க வந்துட்டாங்க. அடிக்க வந்துட்டாங்க, என்னை அடிச்சிடவே செஞ்சிட்டாங்க. எங்கள் 3 பேருக்கும் அது ஒரு பெருமையாக இருந்துச்சு. என்ன காரணங்கும்போது எம்ஜிஆரை அடித்தோம் அப்படின்னு சொல்லி மக்கள் அவ்வளவு அது அதனுடைய பொருள் என்னென்னா, அந்த நாடகத்தில் அந்த திரைப்படத்தில் அவங்க உள்ளே வந்துருந்தாங்க. தன்னுடைய வாழ்வியலில் இந்த சம்பவம் நடக்கிறதா அவங்க நினச்சி பார்க்குறாங்க. அதனுடைய பயன்தான் அதை அந்த மாதிரி. இதெல்லாம் எங்களுக்கு ஒரு அனுபவம்.
நிச்சயமா சார். சபரிமலைக்கு போறவங்க என்னென்ன விஷயங்கள்லாம் செய்யக்கூடாது? ஏன்னா இப்ப நிறைய பேர் பிளாஸ்டிக்லாம் கொண்டு போறாங்க சபரிமலைக்கு.
முதல்ல காட்டுக்குள்ளே போகும்போது எந்த விதமான செயற்கையான பொருட்கள் கொண்டு செல்வது தடை செய்யும்.
ம்.
காட்டுக்குள்ளே போகும்போது என்ன ஒரு விஷயம்னா, தெய்வத்தினுடைய நிலைகள் பூரா காட்டுக்குள்ளே தான் இருக்கும். அப்போ இயற்கையான துணிகளை உடுத்திட்டு போகணும். கைத்தறி துணிகள், அது போன்ற துணிகள். உங்களுக்கு பாதுகாப்புக்கு வேணால் மழையை தாங்கக்கூடிய அளவுக்கு சொட்டுக்கிட்டு வச்சுக்கலாம். மற்றபடி இயற்கையான கதர் கைத்தறி ஆடைகளை, அதுவும் காட்டனாக தான் இருக்கும். சுத்தமான கைத்தறி நூலால் நெய்யப்பட்ட இதுதான் ரொம்ப முக்கியம். என்னென்னா இது மட்டும்தான் இயற்கையோடு இயற்கையாக கலக்கக்கூடியது. ரெண்டாவது, காட்டுக்குள்ளே போகும்போது எந்த செடிகளையும் ஒடிக்கவோ செடிகளை வெட்டவோ கூடாது. அந்த ஒவ்வொரு இடத்துலையும் போனாலும் ஒவ்வொரு கிரகத்துக்கு அதிபதியான பச்சளைகள் இருக்கும்.
ம், ம், ம்.
அதனுடைய இயற்கையான மகரந்தங்கள், அந்த இலையினுடைய வாடைகள் அந்த காற்றில் கலந்து வரும். அதை நீ நீண்ட மூச்சு விட்டு சுவாசிக்கணும். அந்த சுவாசத்தினால என்ன பலன்னா, உங்கள் உடம்புல உங்களை அறியாமல் இருக்கக்கூடிய எதிர்மறையான தாதுக்கள் பூரா வெளியேறும்
ம்.
முதல். அடுத்தாக்கில் அது மேலும் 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 அது பக்கம் போய்கிட்டே இருக்கும்போது உங்களுக்கு அந்த பலன் அதிகம் கிடைக்கும். அதில் உங்கள் எண்ணங்கள் காட்டுக்குள்ளே போகும்போது இறைவனை நோக்கி நீங்கள் எண்ணங்கள், சொந்தம் பந்தம் வீடு வாசல் எந்த சிந்தனையும் இல்லாமல் உண்மையான முழு மூச்சான இறைவனை நினைத்து வழிபாடு செய்யும்போது அங்கே இருக்கக்கூடிய பஞ்சபூதங்கள், அந்த பச்சளைகள் மரத்தினுடைய சம்பாசனையும் உங்களுடைய எண்ண பிரதிபலிப்பும் ஒன்றா இருக்கும்போது அதனுடைய இரண்டும் கலந்துருச்சு அப்படின்னா, உண்மையான மக்களுக்கு மட்டும் சொல்கிறேன், ஒரு குறிப்பிட்ட தூரத்துக்கு போகும்போது உங்களுக்கு பசி எடுத்தால் ஒரு மாமரம்னா அந்த மாங்கிளைகள் உங்களுக்கு தணிஞ்சு அந்த பழத்தை கொடுக்கும்.
இந்த பலனை பெறணும், இந்த பலனை நீங்கள் அனுபவிக்கணும். அப்போ ரொம்ப ஆரோக்கியமான முறை. காட்டுக்குள்ளே போகும்போது பிளாஸ்டிக் பொடி, மற்ற லாகிரி வஸ்துக்கள்.
ம்.
இப்போ உள்ளே போகும்போது இப்படி போகிறான். ஐயப்பன் சுவாமிகளுக்கு தனி கிளாஸ் ஸ்மோக் பண்ணிட்டு, நீ எதுக்காக மானம் கெட்டு போய் மாலை போடுத, இதெல்லாம் நிப்பாட்டணும் தான் அங்கேயே போகிறோம். அங்கே இதில் சில சாமிகள் பணம் வசூலுக்குன்னே கெட்ட ஏற்றுனா காசு, இறக்குனா காசு. அங்கே போயிட்டு வந்தோடனே இங்கே துன்பத்தை அனுபவிச்சிருந்தான்.
ம்.
பல பேர் 90% பேர் மலைக்கு போயிட்டு வந்தோடனே துன்பத்தை அனுபவிச்சிருந்தான். மலைக்கு போகக்கூடியவங்க எல்லாருமே எல்லா நேரத்துலையும் போகக்கூடாது. உனக்கு சனி தசை இருந்தால் போகலாம்.
ம்.
மெயின் அதுதான். எந்த கிரகங்கள் தனித்து ஒரு மனுஷனை தனிமைப்படுத்துதோ, ராகு கேது இருந்தால் போகலாம்,
ம்.
சூரியன் இருந்தால் போகலாம். மற்றபடி சந்திரனோ செவ்வாயோ குருவோ சுக்கிரனோ இருந்தால் போய் பிரயோஜனம் இல்லை. அது உனக்கு ஆட்டோமேட்டிக்காக நின்றும். இப்போ எனக்கு ரொம்ப நாள் ஆயிடுச்சு. அந்த ஏழரை சனி அந்த காலகட்டத்தில் மாறி மாறி போய்கிட்டே இருந்தோம். இந்த ராகுகேது காலத்தில் போய்கிட்டே இருந்தோம். அந்த காலம்தான் இந்த 48 வருஷம். அதுக்கப்புறம் போகிறதுக்கு விடாது. அப்படி மீறி நீங்கள் அந்த போனேன்னால் அங்கே பிரச்சனைகள் தான் ஏற்படும், எதிர்மறையான விளைவுகள் ஏற்படும்.
ம்.
காரணம்னா நமக்கு தேவையானதை ஐயன் கொடுத்துட்டான்.
அதுக்கப்புறம் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது.
ஆமாம், ஐயப்பன் அந்த கெட்ட கிரகங்கள் நமக்கு இருக்கும்போது அது வரைக்கும் அவன் பார்வையில் நம்ம இருந்துக்கிட்டே இருந்தோம். அதனால நமக்கு பாதுகாப்புங்கிற ஒன்றை கொடுத்துட்டான். அதோடு நின்றுக்கிடணும். அடுத்த ஆக்களை யார் மற்ற கிரகாதிபதிகள் மொத்தமாக அந்த கிரகத்தை அனுபவிக்கானா அவன் தான் போகணும்.
ம்.
சும்மா இங்கேருந்து ஐயப்பன் கோயிலுக்கு போகும்போது அடிப்பிரதர்சனம் மாதிரி தான் மெதுவாக போகணும். சுவாமியும் ஐயப்பனும் மட்டும்தான் நினைக்கணும். எது போகிறவங்க நாம் ரொம்ப சம்பத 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 சம்பதம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கப்பட்டவன் அப்புறம் தள்ளி கீழே வச்சு போய் நீ போய் பிரயோஜனமே இல்லை. எனக்கு விவரம் தெரியக்கூடிய காலத்தில் அழுத ஏத்தத்தில் ஒரு ஆள் மேலே ஏறிட்டுருக்கிறாரு. ஒரு பெரிய மூங்கில் இந்த காலில் குத்திருச்சு. காலில் பாதத்தில் குத்தி மேலே வந்துரு. அதில் ஒரு என்ன ஒரு விஷயம்னா அந்த காலில் கொஞ்சம் புண்ணு சலத்தோடு வடிஞ்சிக்கிட்டு. இதை பார்த்தேன்னா உடனே கீழே வச்சு கெட்டை இறக்கி வச்சுட்டு அந்த முள்ளை எடுத்துகிட்டு, நான் எப்போதுமே ஃபஸ்ட் எய்டெல்லாம் வச்சுருப்பேன். மலைக்கு போனால் என்னுடைய சொன்ன பேக்கில் ஃபஸ்ட் எய்டு துணி இந்த காட்டன்லாம் வச்சுருப்பேன்.
ம்.
எடுத்து கெட்டு போட்டு அப்போ என் கூட வந்த வேறு ஒரு குரூப்பில் உள்ளவள் குஷ்டம் பார்த்து நான் காலெல்லாம் போய் தொட்டுட்ருக்கடா ஐயா நீ சாமி இதெல்லாம் செய்ய சொல்லணும். சரி நீ போயிட்டு வா, நான் இங்கே ஐயப்பனையும் பார்த்துக்கிட்டு வர முடிஞ்சால் வரேன், இல்லைன்னா அவர் என்ன தேடி வருவான்ட்டு. அதுமாதிரி அழுத இறக்கத்தில் இறங்கி பம்பையினுடைய அடிவாரம் போகிறோம். இங்கே என்ன நடந்துச்சோ இதே வார்த்தை அவனுக்கு என்ன சொன்னவனுக்கு குஷ்டம்பத்துன்னு சொன்னவனுக்கு ஏறுது. அப்போ இவர் அங்கே வர்றாரு. ஆனால் அவ்வளோ வேகத்தில் அந்த இடத்துல வர முடியாது.
இங்கேருந்து அந்த வயோதிக கதை அந்த இடத்துல வந்து ஒரு புன் சிரிப்பு சிரிச்சார். அதோட சரி. அதுக்கப்புறம் நான் கோயிலுக்கு போனேன். அவர் காட்சி கொடுத்துட்டார். நான் அவனுக்கு காலில் குத்திடுச்சு. அவன் அதோட கெட்டு போட்டான். என்ன செய்ய, கெட்டு போட்டான். அதோடு அவன் ஆயுளும் முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் வழிபாடுகள்ங்கிறது நமக்கு தேவையானதை இறைவன் கொடுத்தாச்சுன்னா அதோடு ஒதுங்கிக்கிடணும். பலவடி பலவடி நான் போகிறேன் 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 போகிறோம்னு நீ எங்கே இருந்தாலும் பார்க்கலாம். இவ்வளோ வருஷம் போய் அங்கே போய் பார்த்தாச்சு. அதுக்கப்புறம் வீட்டில் இருந்து தரிசனம்.
நிச்சயமா சார், நிச்சயமா சார்,
ஆமாம், அப்படி தான் நடக்கணுமே தவிர நான் வருஷம் வருஷம் போகிறோம்னு ஊர் பெருமைக்கு மாவடிக்கக்கூடாது. அப்படி போனோம்னா அந்த பக்குவத்தோடு போகணும். மாதாந்திரம் போகிறேன், அங்கே போகிறேன் இங்கே போகிறோம்னு ரொம்ப போக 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 கொடுத்த பீடையை பூரா பலபடி வாங்கிட்டு தான் வர்றோம். எங்கள் குரூப்பு தென்காசி வட்டாரத்தில் எங்கள் குரூப்பை மாதிரி பெருமைக்காக சொல்லலை, பஜனைக்கு எங்கள் குருசாமியை மாதிரி பாட்டு படிக்க ஆள் கிடையாது. சிதம்பரம்ங்கிற எங்கள் ஊரில் தான் இருக்கிறாரு. அவர் என்னிலேருந்து ஒரு வயசு பார்த்தேன், ஒரு 2 வயசு முப்பாக இருப்பார். இப்போ அவர் கொஞ்சம் உடம்பு சரியில்லாமல் இருக்கிறதா கேள்விப்பட்டேன். அந்த ஐயப்பன் அவருக்கு நல்ல ஒரு அருளாசியை கொடுக்கணும். அவர் பாட்டை மாதிரி வேறு யாரும் படிக்கிறதுக்கு இனிமேல் ஆள் கிடையாது. அவ்வளவு லயத்தோடு படிப்பார்.
நிச்சயமா சார். ஐயப்பன் பத்தி நிறைய விஷயங்கள் சொன்னீங்க. ஐயப்ப பக்தர்கள் எல்லாருமே போறவங்க, அதாவது சபரிமலைக்கு போறவங்க எல்லாம் இங்கிருந்து பிளாஸ்டிக் கொண்டு போயிட்டு அங்க போட்டுட்டு வந்துடாதீங்க. அது வந்து ஒரு வனப்பகுதி. அங்க நம்ம எந்த அளவுக்கு சுத்தமா இருக்கணுமோ அந்த அளவுக்கு சுத்தமா இருந்து அப்படி.
அதெல்லாம் கொண்டுகிட்டே போகக்கூடாது. பிளாஸ்டிக் வந்து இப்போ நீங்கள் ஒரு சீப்பு சீவும் போது பார்த்தீங்கன்னா இந்த பக்கத்தில் விழுந்த முடி பூரா அப்படி, அது ஒரு கெமிக்கல் ரியாக்ஷன், எதிர்மறையான குணங்களை கொண்டது.
ம்.
அதெல்லாம் காட்டுப்பகுதியில் கொண்டு போகக்கூடாது.
அதேதான் சார்.
பிளாஸ்டிக் டப்பா, பிளாஸ்டிக் பாட்டிலு, பிளாஸ்டிக் பேப்பரு இதெல்லாம் வனங்களுக்கு கொண்டு போனோம்னா அந்த இயற்கையினுடைய சக்தியை நம்ம கிரகிக்க முடியாது.
ம்.
அதனால் பெரும்பாலும் அதை தவிர்ப்பது நல்லது.
நிச்சயமா சார்.
இறையாண்மைங்கிறது கோயிலில் மட்டும் இல்லை, வனங்கள், வயல்வெளிகள், நீர்நிலைகள், இது பூரா இறைவன் இருக்கிற இடம் தான்.
மனசுலயும் இருக்கணும்.
பஞ்சபூதங்களில் எந்த இடத்துலையும் இறைவன் இருப்பார். அதனால் நம்ம கூடுமான மட்டும் செயற்கையான பொருளை உபயோகிக்கிறத குறைச்சிக்கிடணும்.
நிச்சயமா சார். சபரிமலைக்கு போறவங்க எல்லாருமே தேவையில்லாத குப்பைகளை கொண்டு போய் அங்க போட்டுட்டு வராம இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்க எங்க Aadhan Aanmeegam சார்பா கேட்டுக்கிறோம். நன்றி.
நன்றி.